ஆ, தமிழ் சுத்தமாக தெரியாதா?
தமிழ்
எத்தனை வருஷமாக இருக்கீங்க சென்னையில்? ரெண்டு வருஷம். அது தமிழ் கற்றுக்கணுமா? நல்லா பாருங்கள், இந்த மிரர் இருக்குல்ல, மிரர் பார்த்து பார்த்து அப்படியே லெஃப்ட்லேயே லைன் மாறுங்க. அங்கே பேரிகார்டு இருக்குது. லெஃப்ட் மிரர் மட்டும் பாருங்கள். லெஃப்ட்டில் மாறிக்கிட்டே இருங்க அப்படியே. பையில உங்களுக்கு எப்படி டைட்டாக இருந்துச்சா? ஃபஸ்ட்டு நிறைய டென்ஷன் இருந்துச்சா லைஃப்பில் ட்ரைன் பண்ணும்போது? மாறிக்கிட்டே இருங்க, அப்படி மாறிக்கிட்டே இருங்க, மாறிக்கிட்டே இருங்க, மாறிக்கிட்டே இருங்க. லெஃப்ட்டில் மாறுங்க, லெஃப்ட்டில் மாறுங்க. ஆ, இப்போ ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஹார்ன் அடிங்க. அந்த ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த காரை பாருங்கள். பேக்கில் பேக் बराबर आ गया। வீட்டு कुछ टेंशन नहीं है। ट्रैफिक चलने में चलेगा, तुम गाड़ी लेके चलेगा, வண்டி எடுத்து போயிடுவீங்க, ஒன்றும் டென்ஷன் இல்லை. லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு அங்கே போய் ஸ்டாப் பண்ணணும். மிரர் பாருங்கள், ஃபுல் வியூ பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக்கில் காலை வச்சு கரெக்டாக செகண்ட் கியர் போடுங்க. தமிழ் கற்றுக்கணும். அவருக்கு தமிழ் பேசுகிறாருல்ல,
இல்லை, அவர் கடல்ல இல்லை, அவர் சப்ளை பண்றாரு. சப்ளை பண்ண கஸ்டமர் எல்லாம் வர முடியாது.
ஆ எல்லாம் பேச நிறைய பஸ் இருக்கா? இப்போ கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துட்டு இப்போ பஸ்ஸுக்கு பேக் சைடு இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் மாறுங்க. ஃபஸ்ட் கியர் போடு. பேர் என்ன?
Ghanshyam.
ஆ, தன்ஜாமா?
Ghanshyam. ம்.
தன்ஜாம். ஓகே ஓகே, ஃபஸ்ட் கியர் போடுங்க. ரைட்டில் மாறுங்க. ஸ்ட்ரைட்டாக போடுங்க.
મારા લઈ અમે ગાડી ગાડી પડી ગઈ. લાઈએ તમે
நெக்ஸ்ட்டு
रोज में तो खाली नॉलेज तो वेड़ो है, नॉलेज में उड़ जावे પછી આપણે ટ્રેનિંગ તો આપણે હવે जिकर जिकर હવે હાલે जिकर रही हो हाथ जमी
थोड़ा खाली नॉलेज है। स्कूटर वाले का रीस तो
ஸ்ட்ரைட்டாக போடுங்க.
ம்.
ஹார்ன் அடிச்சுக்கோங்க. பேக்கில் வண்டி இருந்தால் பாருங்கள், இந்த பக்கம் வண்டி இருந்தால் லெஃப்ட் ரைட் பார்த்துக்கோங்க. மிரரு மிரர் பார்த்துட்டு ஓட்டுங்க வண்டியை.
ஓகே.
பஸ்ஸில் வருது, கொஞ்சம் லைட்டாக லெஃப்ட்டில் வந்துட்டிங்கன்னா மிரர் பார்த்துட்டு வாங்க. லெஃப்ட்டில் பஸ்ஸை விட்டுருங்க. அப்படியே லைட்டாக போங்க. அந்த பஸ் எங்கே போகுதுன்னு பாருங்கள். லைட் மூமெண்ட் கொடுங்க ரைட்டில். லெஃப்ட் மிரர் பாருங்கள். பஸ் வந்தால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க லைட்டாக. பஸ்ஸை விட்டுருங்க. நிறைய பஸ் இருக்கா? இப்போ கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துட்டு இப்போ பஸ்ஸுக்கு பேக் சைடு இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் மாறுங்க. அப்படி வேன் வருது, வேனுக்கு பேக் சைடு மாறுங்க. அப்படி பேக் சைடு ஆட்டோக்கு பேக் சைடு ஆட்டோவுக்கு பாருங்கள். ஆட்டோ செக் பண்ணுங்கள், நம்ம பக்கத்தில் வராங்களாம் பாருங்கள்.
लड़ना पड़ा कोई नहीं है, और मारना पड़ा।
ஆட்டோ செக் பண்ணிட்டே போங்க. ரைட்டில் ஆட்டோ செக் பண்ணிட்டே அப்படி போங்க.
सुपरी
ஆட்டோ செக் பண்ணுங்கள். இப்போ இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க.
लाइट
கொஞ்சம் ஸ்பீடு போயிட்டு தேர்டு கியர் போடுங்க. இப்போ தேர்டு கியர் போடுங்க.
હજી તો લાડ પડી છે.
एटी परसेंट हो गई।
वहाँ भेज देनी
रोज this this घणा ली तो
view கரெக்டாக பாருங்கள். லெஃப்ட் ரைட் வியூ வந்து டிராஃபிக்கில் போகும்போது லெஃப்ட் ரைட் வியூ கரெக்டாக பாருங்கள். Left view mirror, right view அந்த மிரர். ஸ்பீடும் ஈக்குவலாக போகிற மாதிரி போங்க. இங்கே டர்ன் பண்ணும்போது இங்கே மிரர் பார்த்துக்கோங்க. பஸ் வந்தால் பிரேக்கில் காலை வச்சு டர்ன் பண்ணுங்கள். வண்டி எதாவது வந்தால் ரொம்ப பக்கத்தில் வரும்போது தான் பிரேக்கில் காலை வைக்கணும். ஸ்ட்ரைட்டாக போய்டுங்க.
धीरे धीरे
போயிடுங்க. அப்படியே
हम તરત ખુદરી બંડી ગાડી મારની, તરત ખુદરી મારને લીધે પોતરા
பேரிகேட் இருக்கா? இண்டிகேட்டர் போட்டு இந்த லைன் கிராஸ் பண்ணுங்க.
बहुत है सही है, बढ़िया तो अपना
லைன் கிராஸ் பண்ணுங்க. லைன் கிராஸ் பண்ணும்போது பைக் இருந்தால் ஹார்ன் அடிங்க.
તરત બંડી મળે આપણે ઘરની.
அந்த பைக் யூட்டனுக்கு போகுது, தெரியுதா? ஆ, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. அந்த காரை கெஸ் பண்ணுங்கள். இந்த ஆட்டோ கெஸ் பண்ணுங்கள். ஸ்லோவாச்சுன்னா லைட்டாக மூவ்மெண்ட் கொடுங்க. ஆட்டோ எங்கே வருதுன்னு பாருங்கள். ஆட்டோ செக் பண்ணிகிட்டே இருங்க. ஆட்டோ பேக் சைடு போகிறது பெட்ரு. லெஃப்டில் போகுது ஆட்டோ. ஸ்ட்ரைட்டாக போய்டுங்க. ரோட் டேமேஜ் இருந்தால் லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க, புரியுதா?
हिंदी बोलने हिंदी बोलने
போயிடுங்க. ரெட் லைட் இருக்கா? இல்லை, டுவெண்ட்டி இருக்குது நம்பர்ஸ். போகலாம், போயிடுங்க.
स्टीयरिंग तो भाई आदमी से आदमी के स्टीयरिंग तो आदमी थोड़ी है
ஃபாஸ்ட்டாக போயிடுங்க.
हाँ,
कोई नहीं है ना आगे
ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லை, ஒரு மீடியம் ரேஞ்சு, ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும், புரியுதா?
खाली एकदम गाड़ी भी ले लो कम करेगा।
अब कम भी
மிரர் பார்த்துக்கோங்க. இங்கே மிரர் பாருங்கள், ஆட்டோ வருது. அங்கே மிரர் பாருங்கள், பேரிகார்டு. ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க.
स्टीयरिंग तो बराबर आगे है।
ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க.
गाड़ी हमारे यहाँ के मेन बात है माइंड दिमाग में नहीं समझी ये बाहर के भमी के बटे जेन मारा भमी तो
போயிடுங்க அப்படி ஸ்ட்ரைட்டாக. கொஞ்சம் மிடில் லைன்லேயே போங்க. மிடில் லைனில் போகும்போது காரை பாருங்கள்.
ये सब अपने अंदर का करना ये तो ये कैसे
இந்த காரை பாருங்கள்.
ये बाबा
பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்படாது. ரொம்ப ஷார்ட்டாக யாராவது வந்தால் தான் பிரேக் யூஸ் பண்ணணும் லைட்டாக, புரியுதா? இல்லைன்னா ரன்னிங்கில் இருக்கலாம் வண்டி. ஷார்ட்டாக அது மாதிரி வராங்கன்னா பிரேக் லைட்டாக டச் பண்ணிக்கலாம். ஆட்டோ பைக்கு, அந்த ஆட்டோ எங்கே போகுதுன்னு பாருங்கள். பிரேக் டச் பண்ணிவிட்டு ஆட்டோ பார்த்துட்டு லெஃப்ட்டில் போகுதா, ரைட்டில் மாறிக்கங்க. இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கங்க. அந்த வண்டிக்கு பேக் சைடு மாறுங்க. பேக் சைடு போங்க. ஆட்டோ பைக்கு ஏதாவது இருக்கா பாருங்கள். எத்தனை எத்தனை பைக் வருதுங்க? ஆ, ரேஸ் பண்ணி செகண்ட் போடுங்க. செகண்ட் போடுங்க. லெஃப்ட்லேயுமே போடுங்க.
இந்த சைடு இண்டிகேட்டர் போட்டு மிரர் நல்லா பாருங்கள். இந்த மிரர் இருக்குல்ல, மிரரை பார்த்து பார்த்து அப்படியே லெஃப்ட்லேயே லைன் மாறுங்க. அங்கே பேரிகார்டு இருக்குது. லெஃப்ட் மிரர் மட்டும் பாருங்கள். லெஃப்ட்டில் மாறிக்கிட்டே இருங்க, அப்படியே மாறிக்கிட்டே இருங்க, அப்படியே மாறிக்கிட்டே இருங்க, மாறிக்கிட்டே இருங்க, மாறிக்கிட்டே இருங்க. லெஃப்ட்டில் மாறுங்க, லெஃப்ட்டில் மாறுங்க. ஆ, இப்போ ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணு. ஹார்ன் அடிங்க. அந்த ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த காரை பாருங்கள். பேக்கில் பேக்கில் காரை பாருங்கள், ஒயிட் காரை. லெஃப்ட் லைன்லேயே போங்க. இப்போ தேர்டு கியர் போடுங்க. நெக்ஸ்ட் டிராஃபிக்கை பார்த்து பார்த்து ஓட்டுங்க, புரியுதா? லெஃப்ட் ரைட்டு பார்த்து பார்த்து ஓட்டுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ஸ்ட்ரைட்டாக மேலே பிரிட்ஜுக்கு மேலே போயிடுங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லைன் சேஞ்ச் கொடுங்க. பஸ்ஸு ஸ்பீடாக வருது, ரைட்டில் மாறிக்கோங்க. தேவைப்பட்டால் பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க. போயிடுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த லெஃப்ட்டை நல்லா பாருங்கள். நமக்கு ரைட்டில் ப்ராப்ளம் இல்லை, லெஃப்ட்டில் இருக்குது ப்ராப்ளம். ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க பிரிட்ஜுக்கு மேலே. பிரிட்ஜு டாப்பில் போகணும். பிரிட்ஜு மேலே போகும்போது தேர்ட்னா தேர்ட் கியரில் தான் போகணும், ஓகேங்களா? ஃபோர்த்து கியர் மட்டும் போடக்கூடாது. போட்டால் ப்ரெஷர் இருக்காது. ப்ரெஷர் இல்லைன்னா வண்டி ஓட்ட முடியாது, புரியுதா? தேர்டு கியருக்கு ப்ரெஷர் கொடுங்க நல்லா. கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்துடுங்க. ஹார்ன் அடிங்க உனக்கு. கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. ரொம்ப டச் பண்ணாமல் கரெக்டாக போங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. லெஃப்ட்லேயே வாங்க. மிரர் பார்த்துட்டே வாங்க. லெஃப்ட்டில் ரோட் டேமேஜாக இருக்குது. பஸ் வருதா? லெஃப்ட்டில் வந்துடுங்க. லெஃப்ட்டில் வந்துட்டு இண்டிகேட்டர் போடுங்க. அப்படி லெஃப்ட் லைனில் ஸ்ட்ரெயிட்டாக போங்க. ஸ்லோவாக போங்க. இப்போ பிரேக்கில் காலை வச்சுட்டு ஸ்ட்ரெயிட் அங்கே அங்கே அந்த ரோடு அந்த ரோடு அந்த ரோடு அங்கே ரைட்டு. பிரேக்கில் காலை வச்சு செக் பண்ணு. இல்லை எப்படி வராம இதில் செக் பண்ணணும் அதெல்லாம். லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு அங்கே போய் ஸ்டாப் பண்ணணும். மிரர் பாருங்கள், ஃபுல் வியூ பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக்கில் காலை வச்சு கரெக்டாக செகண்ட் கியர் போடுங்க. செகண்ட் கியர் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ரைட்டில் ரைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ரைட்டு ரைட்டு. ஆ, அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். இங்கே ஸ்டாப் பண்ணுங்கள், ஸ்டாப் பண்ணுங்க.
ना ना ना।
நியூட்ரல் பண்ணுங்க. எப்படி கொஞ்சம் இருப்பா,
हाँ जी।
எது ஏதாவது சொல்ல வரீங்களா? ஃபஸ்ட்டு என்ன எப்படி ட்ரெயின் பண்ணீங்க?
उसको जी हिंदी बोलो नहीं।
தமிழ் ஹிந்தியில் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. ஹிந்தி में बात करो. பையில உங்களுக்கு எப்படி டைட்டாக இருந்துச்சா? ஃபஸ்ட்டு நிறைய டென்ஷன் இருந்துச்சா லைஃப்பில் ட்ரெயின் பண்ணும்போது?
अब कंफर्टेबल हो।
இப்போ எப்படி இருக்குது?
अब बराबर है, अब पूरा सब।
ஆ, நீ சொல்லுப்பா, அவருக்கு புரியல அவருக்கு.
अभी ऐसा बोले कि बराबर है, मेरे को अभी वो अंदर डर नहीं लग रहा है, अभी मैं चला सकता।
ஏதாவது ஏதாவது இருந்தால் சொல்லு, அதில் வீடியோவில் சொல்லு, வீடியோ பார்த்து சொல்லு.
हाँ, अब मेरे को बराबर है, मेरे को डर नहीं लगता। अब मेरे को बराबर है, मेरे को डर नहीं लगता, एकदम कंफर्टेबल चला लेता हूँ।
அபி பையில
हाँ। पहले स्टीयरिंग नो कंट्रोल, गियर, clutch, brake no control.
हाँ हाँ no control, अभी पूरा बराबर आ गया।
अब कंफर्टेबल बराबर है।
अभी तो कुछ टेंशन नहीं है, ट्रैफिक चलने में च- चलेगा, तुम गाड़ी लेके चलेगा, வண்டி எடுத்து போயிடுவீங்க, ஒன்றும் டென்ஷன் இல்லை.
हम्म,
ஆ, தமிழ் சுத்தமாக தெரியாதா?
नो नो। तमिल मालूम है।
எத்தனை வருஷமாக இருக்கீங்க சென்னையில்?
टू
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். அது தமிழ் கற்றுக்க வேணுமா?
சவுகார்।
ஆ, சவுகார்பேட்டை தமிழ் கற்றுக்கணும்.
तमिल।
அவருக்கு தமிழ் பேசுகிறாருல்ல.
ஜி அவர் கடல்ல இல்லை, அவர் சப்ளை பண்ணுறாரு. சப்ளை பண்ண மேலே கஸ்டமர் எல்லாம் வர மாட்டேன் யாருமே.
ஆ, எல்லாம் பேசணும். நிறைய பேர் தமிழ் பேசினா நல்லா நிறைய பேசலாம். புரியுதா?
हम्म।
சரியா? ஓகே.